என் அன்பு மாணவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு இ ஒன்பதாம் வகுப்பு இயல் ஐந்து இலக்கணத்தில் இடைச்சொல் உரிச்சொல் இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி சொல் அப்படின்னா என்ன? ஓர் எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ வந்து பொருள் தர்றதான் எது? சொல். சொல்லோட வகை நாலு: பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகைப்படும். இதில் நம்ம பெயர்ச்சொல் வினைச்சொல் வந்து சிறு வகுப்புல நம்ம படித்தாச்சு. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இடைச்சொல் உரிச்சொல். இப்போ இடைச்சொல் பொருள் சிறப்படைவதற்காக உருவானது தான் இடைச்சொல். நல்லா கவனிங்க, பொருள் சிறப்படைவதற்காக உருவானது. அதுக்கப்புறம் பாருங்க, பெயரையோ வினையையோ சார்ந்து தான் அது வரும். தனியாக இயங்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு கிடையாது. எதை சார்ந்து தான் வரும்? பெயரையோ வினையையோ சார்ந்து தான் அது வரும். தனியாக இயங்கக்கூடிய ஆற்றல் அதுக்கு கிடையாது. இடைச்சொற்கள் நம்ம தமிழில் மிகுதியாக கிடையாது. மொழி பயன்பாட்டை முழுமையாக்குகின்றன. அதற்காக தான் இந்த இடைச்சொல் நம்ம பயன்படுத்துகிறோம். சரியா? நம்ம புத்தகத்தில் முதல் பத்தியை வாசிப்போம். வாசித்து அதில் எங்கெல்லாம் இடைச்சொல் இடம்பெறுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். சரியா? இப்போ பாருங்க, சுசிலா அவளுடைய தோழி கமிலாவின் வீட்டுக்கு போனாள். கமிலாவும் சுல்தானும் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்தனர். சுல்தானை விட கமிலா இரண்டு ஆண்டுகள் பெரியவள். ஆனால் உருவத்தில் சுல்தான் தான் அண்ணனை போல இருப்பான். சுசிலாவை கண்டவுடன் கமிலா மகிழ்ச்சி அடைந்தாள். இப்போ இதில் இடைச்சொல் எங்கெல்லாம் இருக்கு பார்க்கலாம். அவளுடைய, உடைய அப்படிங்கிறது இடைச்சொல். கமிலாவின் இன் அப்படிங்கிறது இடைச்சொல். வீட்டுக்கு கு அப்படிங்கிறது இடைச்சொல். கமிலாவும் சுல்தானும் உம் அப்படிங்கிறது ஒரு இடைச்சொல். நிகழ்ச்சியை பார்த்து ஐ அப்படிங்கிறது இடைச்சொல். சுல்தானை விட விட அப்படிங்கிறது ஒரு இடைச்சொல். ஆனால் அது ஒரு இடைச்சொல். உருவத்தில் சுல்தான் தான் அண்ணனை போல போல அப்படிங்கிறது இடைச்சொல். சுசிலாவை ஐ அப்படிங்கிறது இடைச்சொல். கண்டவுடன் உடன் அப்படிங்கிறது ஒரு இடைச்சொல். புரிஞ்சதா? இடைச்சொற்களின் வகைகளை நமக்கு அட்டவணை போட்டு கொடுத்துருக்காங்க. அதை உங்களுக்கு நான் இப்போ விளக்குறேன். எவையெல்லாம் இடைச்சொற்களின் வகைகள் பாருங்கள். வேற்றுமை உருபுகள். எது வேற்றுமை உருபுகள்? நமக்கு நல்லாவே தெரியும். ஐயால்கு இன்னது கண், இதுதான் வேற்றுமை உருபுகள். சரியா? அடுத்து பாருங்க, பன்மை விகுதிகள். பன்மை விகுதிகள் கல் மார். இப்போ கல்லுக்கு ஒரு சான்று பார்க்கலாம், மாடுகள். மார் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லலாம்? தாய்மார்கள், தம்பிமார்கள் சொல்லலாமா? ம். அடுத்து பாருங்க, திணை பால் விகுதிகள். திணை எது? உயர்திணை, அக்ரிணை. பால் எது? ஆண்பால், பெண்பால், பலவின்பால், ஒன்றன்பால், பலர்பால். இதுதான் பால். அதில் உள்ள விகுதியை பாருங்க. ஏன், ஓம், ஆய், ஈர், ஆண், ஆள், ஆர், ஆர்கள், தூ, ஆ. இதில் ஒன்று ரெண்டு பாருங்க. இப்போ வந்து அப்படிங்கிறதுலேருந்து பாருங்க, வந்தேன், வந்தோம், வந்தாய். இப்போ கடைசியில் பாருங்க, வந்தது, வந்தன, வந்தார்கள். இதெல்லாம் என்னது? திணைப்பால் விகுதிகள். கால இடைநிலைகள் பாருங்க. கால இடைநிலை இதில் என்ன கொடுத்துருக்காங்க? கிரு, கின்று. இது வந்து நிகழ்கால இடைநிலை. இது என்ன இருக்கு? நிகழ்கால இடைநிலை. எதிர்கால இடைநிலை எது? இப்பு, இவ்வு. இதுதான் எதிர்கால இடைநிலை. இறந்த கால இடைநிலை இத்து, இட்டு, இரு. இது இறந்த கால இடைநிலை. இப்போ இது பாருங்க, சான்று பாருங்க. வருகிறான், வருகின்றான். இப்போ கிரு கின்று வருதா? வருது. அடுத்து பெயரெச்ச வினையெச்ச விகுதிகள். நல்லா பாருங்க. பெயரெச்ச வினையெச்ச விகுதி எது? ஆ, இ, உ, மல். அதுக்கு சான்று பாருங்க. தலைக்க ஆ வருதா? ஏந்தி ஈ வருதா? அடுத்து தொழிற்பெயர் விகுதிகள். எதெல்லாம் தொழிற்பெயர் விகுதிகள் நமக்கு தெரியும். தல், அம், மை. இதெல்லாம் தொழிற்பெயர் விகுதிகள். பாருங்க, ஈதல், கொடுத்தல், இதெல்லாம் தொழிற்பெயர் விகுதிகள். அடுத்து வியங்கோள் விகுதிகள். கா, இய, இயர். இதெல்லாம் வியங்கோள் விகுதிகள். வாழ்க, வாழிய, வாழியர். இதெல்லாம் வியங்கோள் விகுதிகள். சாரியைகள் பாருங்க. சாரிகைகள் வந்து அற்று, அம், அத்து, அன், இன், அல். இது எல்லாமே எது? சாரியைகள். சாரியை எங்கே வரும்? இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் வரும். சாரியை எங்கே வரும்? இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் தான் வரும். இதுதான் சாரியை விகுதி. அடுத்து பாருங்க, சாரியை. அடுத்து பாருங்க, உவம உருபுகள். உவம உருபு எது? போல, புரைய, கடுப்ப, மான. இது எல்லாம் உவம உருபு. எது? போல, புரைய, மான, கடுப்ப, இந்த மாதிரி இதெல்லாமே உவம உருபு. அடுத்து இணைப்பிடை சொற்கள். உம் அல்லது இல்லை என்றால், ஆனால், ஓ, ஆகவே, ஆயினும், எனினும். இது எல்லாம் என்னது? இணைப்பிடை சொற்கள்.
தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொற்கள் ஆ, ஆம், உம், ஏ, ஓ, தான் மட்டும் ஆவது கூட. இது என்னன்னா தற்காலத்தில் தமிழில் மிகுதியாக பயன்படுத்தப்பட்டு வருது. சரியா? இதைத்தான் நம்மளுடைய பாடப்பகுதியில் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. அப்போ தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொற்கள் யாவை அப்படின்னு கேட்டால் ஆ, ஆம், உம், ஏ, ஓ, தான் மட்டும் ஆவது கூட. அடுத்து சொல்லுருபுகள் மூலம், கொண்டு, இருந்து, பற்றி, வரை. வினா உருபுகள் தெரியும். ஆ, ஓ, இது வினா உருபுகள். தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொற்களில் முதல்ல உம் என்னும் இடைச்சொல்லை பாருங்க. எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் எனும் பொருளில் வரும். இப்போ நமக்கு ரெண்டு சான்று கொடுத்துருக்காங்க. எதுனா எதிர்மறை, சிறப்பு. இப்போ எதிர்மறையை பாருங்க. மழை மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை. மழை பெஞ்சால் நமக்கு எப்படி இருக்கணும்? குளிர்ச்சியாக தான் இருக்கணும். அங்கே இன்னும் புழுக்கம் குறையவில்லை. அப்போ எதிர்மறையாக இருக்குது. இங்கே பெய்தும் உம் உம் இடைச்சொல் வந்திருக்கு. அப்போ பாருங்க, மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை. அப்போ இது என்ன? எதிர்மறை உம்மை. அடுத்து சிறப்பு பாருங்க. பாடகர்களும் போற்றும் பாடகர். பாடகரே சொன்னாராம், போற்றுனாராம் இன்னொரு பாடகரை. கலைஞர்களும் போற்றும் கலைஞர். கலைஞர்களே இன்னொரு கலைஞரை போற்றுறாங்க. அப்போ உயர்வு, சிறப்பு. அடுத்து ஓ, ஓகார இடைச்சொல். ஒளி இசை. ஒளி இசைன்னா என்ன? எஞ்சி இருக்கக்கூடியது. வினா நமக்கு தெரியும், சிறப்பு நமக்கு தெரியும், எதிர்மறை நடக்காத ஒன்று. அடுத்து தெரிநிலை. தெரிநிலை அப்படின்னா உண்மை, உண்மையை சொல்கிறது. அடுத்து கழிவு, நீக்கிவிட்டது, நீக்கியது. பிரிநிலை. பிரிநிலை அப்படின்னா தனித்து காட்டல். அடுத்து அசைநிலை அப்படின்னா பொருளே இல்லாமல் சீருக்காக அசை வர்றதான் அசைநிலை. ஆகிய எட்டு பொருளிலும் வரும் என்று நன்னூல் கூறுகிறது. ஆனால் தற்காலத்தில் ஓகார இடைச்சொல் எதில் மட்டும்தான் அதிகமாக வருது? பிரிநிலை பொருளில் மட்டும்தான் அதிகமாக வருகின்றது. அதை தவிர ஐயம், உறுதியாக கூற முடியாமை, மிகை, இது அல்லது அது, இதுவும் இல்லை அதுவும் இல்லை போன்ற பொருள்களிலும் வருகின்றன. புரிஞ்சா? இப்போ சான்று பாருங்க. ஐயத்துக்கு பாருங்க. இன்றைக்கு மழை பெய்யுமோ? இன்றைக்கு மழை பெய்யுமோ? இது கோடை காலமோ? அப்போ ஐயமாக கேட்குறது. சரியா? அது ஐயம். பூங்கொடியோ மலர்கொடியோ பேசுங்கள். நீயோ நீயோ, இது அல்லது அது, யாரோ ஒருத்தர் பேசுங்கள். மலரோ கண்மணியோ பேசுங்கள். இப்போ யாரோ ஒருத்தவங்க பேசுங்க, இது அல்லது அது. அடுத்து பாருங்க, பாலுவோ கண்ணனோ பேசாதீர்கள், முகிலனோ செழியனோ பேசாதீர்கள். நீனும் பேச வேணாம், நீனும் பேச வேணாம். அப்போ இதுவும் இல்லை அதுவும் இல்லை.
புரிஞ்சதா? இதுதான் ஓகார இடைச்சொல்.
ஏ ஏகார இடைச்சொல் பிரிநிலை. பிரிநிலை அப்படின்னா தனித்து காட்டல். வினா தெரியும், எண் தெரியும். ஈற்றசை அப்படின்னா இறுதி அசை. தேற்றம் அப்படின்னா அழுத்தம், அழுத்தம் கொடுக்கறது. அடுத்து இசை நிறை. இசை நிறைனா இசையை நிறைவு செய்வதற்காக வரக்கூடியது. ஆகிய ஆறு பொருளிலும் வரும் என்று நன்னூல் குறி குறிப்பிடுகிறது. ஏகார இடைச்சொல்ல தற்காலத்தில் தேற்றம் அப்படிங்கிற பொருள் மட்டும்தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தேற்றம் அப்படின்னா அழுத்தம். சான்று, அண்ணல் காந்தி அன்றே சொன்னார். காந்தி அன்னைக்கே சொல்லிட்டாரு. பவணந்தி முனிவர் அன்றே நன்னூல் எழுதினார். அப்போ நன்னூல் எழுதினவர் யார்? பவணந்தி முனிவர். அவர் அன்னைக்கே எழுதிட்டாரு. அடுத்து பாருங்க, நடந்தே வந்தான். இப்போ நடந்த அப்படிங்கிற ஒரு செயலை செயலுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. நடந்தே வந்தான், நடந்தே சென்றான் அப்படின்னு செயலுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க.
தான் என்னும் இடைச்சொல். தான் என்னும் இடைச்சொல் அழுத்த பொருளில் மட்டும்தான் வரும். ஒரு தொடரில் ஒரு முறை மட்டும்தான் இடம்பெறும். ஒரு சொல்லுடன் வரும்போது அச்சொல்லுக்கு அழுத்தம் கொடுப்பது தான் தான் எனும் இடைச்சொல். பாருங்க, ஒரு தொடரில் ஒரு முறை மட்டும்தான் வரும். நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினாள். அப்போ தான் அப்படிங்கிறது இந்த தொடரில் ஒரு முறை தான் இடம்பெற்றிருக்கு. அடுத்து பாருங்க, ஒரு சொல்லுடன் வரும்போது அச்சொல்லுக்கு அழுத்தம் கொடுப்பது எது? தான் என்னும் இடைச்சொல். பாருங்க, நிர்மலா நேற்று தான் விழாவில் பாடினாள். அப்ப நேற்று அப்படிங்கிற அந்த காலத்துக்கு நம்ம இங்க என்ன பண்றோம்? அழுத்தம் கொடுக்குறோம். மேலே பாருங்க, நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினாள். அப்ப நிர்மலா பெயருக்கு என்ன செய்யறோம்? நம்ம அழுத்தம் கொடுக்குறோம். சரியா? இதுதான் தான் என்னும் இடைச்சொல்.
மட்டும் இடைச்சொல் வரையறை பொருள் தருகிறது. பாருங்க, முடிந்தவரை, குறிப்பிட்ட நேரம் வரை எனும் பொருளில் வருது. சான்று, படிப்பு மட்டும் இருந்தால் போதும், வாழ்க்கையில் நம்ம முன்னேறிடலாம். அப்போ இது எங்கே என்ன எதை வரையறுத்திருக்காங்க? படிப்பு அப்படிங்கிறத வரையறுத்திருக்காங்க. நான் ஒரு சான்று சொல்கிறேன். கவனம் மட்டும் இருந்தால் போதும், நல்லா படிச்சிடலாம். அப்போ இது இங்கே எதை வரையறுத்திருக்காங்க? கவனம். சரியா?
ஆவது என்னும் இடைச்சொல் அளவு, இது அல்லது அது, வரிசைப்படுத்துதல் என பல பொருளில் வரும். பாருங்க, சான்று பாருங்க. குறைந்தது ஐந்து பேராவது வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அது அளவை குறிக்குது. சரியா? அடுத்து அவனாவது இவனாவது செய்து முடிக்க வேண்டும். நீயோ நீயோ யாரோ ஒருத்தர் செய்து முடி அப்படிங்கிறது. அப்போ இது அல்லது அது.
கூட அப்படிங்கிற இடைச்சொல் குறைந்தபட்சம், முற்றுப்பொருள், எச்சம் தழுவிய கூற்று என பல பொருளில் வருது. சான்று முற்று பொருள் பாருங்க. தெருவில் ஒருத்தர் கூட நடமாடவில்லை, தெருவில் ஒருவர் கூட நடமாடவில்லை. அப்போ கூட அப்படிங்கிறது வருது. ஒரு பொ முற்று பொருள், பொருள் முற்று முடிவடைந்திருக்கு. அடுத்து அவனுக்கு வரையக்கூட தெரியும். வரைய அப்படிங்கிற அந்த வினை வந்து எச்சமாக நிற்கிது. அதனால இது எச்சம் தழுவிய கூற்று.
வினா பொருளில் வரும் இடைச்சொல் ஆ. ஒரு சொற்றொடரில் எந்த சொல்லுடன் இணைந்து வருதோ அதுதான் வினாவாகிறது. பாருங்க, புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினானா, இது ஒரு சொற்றொடர், சரியா? இதில் எந்த சொல்லுல ஆ அப்படிங்கிற இடைச்சொல் வருது? பேசினானா அதில் வருது. ஆ என்னும் இடைச்சொல் அதில் இடம்பெறுது. அப்போ அதுதான் வினாவாகிறது. அடுத்து பாருங்க, புகழேந்தி நேற்று உன்னுடனா பேசினான். அப்போ இங்கே எங்கே இருக்கு? உன்னுடனா அப்படிங்கிற அந்த சொல்லுல ஆ எனும் இடைச்சொல் இடம்பெறுது. அப்போ அதுதான் இங்கே வினாவாகிறது. சொற்றொடரின் இறுதியில் வர்றதான் ஆம் என்னும் இடைச்சொல். சாத்தியம், பொருத்தம், இசைவு ஆகிய பொருளில் அது வருது. அடுத்து தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுறதுக்கு இது பயன்படுது. எது? ஆம் என்னும் இடைச்சொல். இப்போ பாருங்க, இசைவு பாருங்க, உள்ளே வரலாம். அப்போ அவங்க விருப்பம் தெரிவிக்கிறாங்க, உள்ளே வாங்க அப்படின்னு விருப்பம் தெரிவிக்கிறாங்க, அவங்க உள்ளே வர்றாங்க. அடுத்து இனியன் தலைநகர் போகிறானாம், இனியன் டெல்லி போகிறான் அப்படிங்கிறது ஒரு செய்தி. குமரன் சென்னை போகிறானாம் அப்படிங்கிறதும் ஒரு செய்தி. அடுத்து பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம். தட்டு பறக்குமா? பறக்காது. அப்போ அது பொய், அது வதந்தி. அடுத்து பாருங்க, பாடும் குயில் நேற்று ஆடியதாம். பாடும் குயில் பாடதான் செய்யும், ஆடுமா? ஆடாது. அப்போ அது வதந்தி. நம்ம புத்தகத்தில் தெரிந்து தெளிவோம் அப்படிங்கிற பகுதியை பாருங்க. அன்று என்பது ஒருமைக்கும் அல்ல என்பது பன்மைக்கும் உரியன. இது நமக்கு குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். அன்று அல்ல, எது ஒருமை எது பன்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பாருங்க, அன்று இது பழம் அன்று, இப்போ ஒன்று தான் குறிக்குது. அடுத்து பன்மையை பாருங்க, இவை பழங்கள் அல்ல. அப்போ அல்ல அப்படிங்கிறது பன்மை. எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும். எத்தனை நூல்கள் வேண்டும், இது எண்ணிக்கை. அடுத்து எத்துணை என்பது அளவையும் காலத்தையும் குறிக்கும். எத்துணை பெரிய மரம், அளவு. எத்துணை ஆண்டு பழமையானது, இது காலத்தை குறிக்குது.
இடைச்சொல் முடிஞ்சிருச்சு, சரியா? அடுத்து உரிச்சொற்கள். சால உரு தவ நனி கூர் கடி மா, இதுதான் உரிச்சொற்கள். இது பெயர்களையும் வினைகளையும் சார்ந்து பொருள் உணர்த்தும். சரியா? பெயர்களையும் வினைகளையும் சார்ந்து தான் அது பொருள் உணர்த்தும். இசை, குறிப்பு, பண்பு என்னும் பொருளுக்கு உரியதாய் வரும். தனித்த பொருளுடையவை. தனித்த அது பொருள் கொள்ளும். ஆனால் தனித்து நம்ம வழங்கப்படுவது இல்லை. உரிச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன அப்படின்னு நன்னூலர் சொல்கிறாரு. எதுக்கு? செய்யுளுக்கே உரியனவா உரிச்சொற்கள். அடுத்து ஒரு சொல் குறித்த பல பொருளாகவும் பல சொல் குறித்த ஒரு பொருளாகவும் இது உரிச்சொற்கள் வருமா. எப்படி பாருங்க, ஒரு சொல் குறித்த பல பொருள். கடிமலர், இப்போ கடி அப்படின்னா மனம். அடுத்து கடி நகர், அதில் கடி பாருங்க காவல் அப்படின்னு பொருள் கொள்ளுது. அடுத்து கடி விடுதும், அதில் இருக்கிற கடி பாருங்க விரைவா ஸ்பீடு. அடுத்து கடி நுனி, அதில் இருக்கிற கடி கூர்மை. அப்போ கடி அப்படிங்கிற ஒரு சொல் ஒரே சொல் தான், அது பல பொருளை தருது. இதுதான் ஒரு சொல் குறித்த பல பொருள். அடுத்து பல சொல் குறித்த ஒரு பொருள் பாருங்க, உரு தவ நனி, இந்த மூணுமே மிகுதி அப்படிங்கிற ஒரே பொருளை தான் தருது. உரு தவ நனி அந்த மூன்று சொல்லுமே எந்த பொருளை தான் தருது? மிகுதி அப்படிங்கிற பொருளை தான் தருது. இதுதான் பல சொல் குறித்த ஒரு பொருள். இதுதான் உரிச்சொல். நம்ம படித்ததை திரும்பி உங்களுக்கு ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். இடைச்சொற்கள், உரிச்சொற்கள், இதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இடைச்சொற்கள் பெயரையோ வினையோ சார்ந்து தான் அது வரும், தானாக தனித்து இயங்காது. இதுதான் இடைச்சொற்கள். வகைகள் பார்த்துருக்கோம். அதில் முக்கியமானது தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொற்கள். எது? ஆ, ஆம், உம், ஏ, ஓ, தான் மட்டும் ஆவது கூட. இது ரொம்ப முக்கியமானது. இதுதான் நம்மளுடைய பாடப்பகுதியில் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இடைச்சொல்ல ஒவ்வொன்றும் எந்த பொருளில் வருது, அது தற்காலத்தில் எது அதிகமாக பயன்படுத்துகிறோம், அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு சில சான்று மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். அடுத்து உரிச்சொற்கள். உரிச்சொற்கள்னால் என்ன பாருங்கள், பெயரையோ வினையோ சார்ந்து தான் வரும், தனித்த பொருள் உடையவை, ஆனால் தனித்து வழங்கப்படுவது இல்லை.
ஒரு சொல் குறித்த பல பொருளாகவும் பல சொல் குறித்த ஒரு பொருளாகவும் வரும். இதுதான் உரிச்சொல். இத்துடன் முடிவடைகிறது.
நன்றி மாணவர்களே, பார்த்து பயனடையுங்கள். நன்றி.